பற்களில் படிந்திருக்கும் கறைகளை போக்க ஐந்து டிப்ஸ். ஒருவருக்கு வாய் சுகாதாரம் மிகவும் இன்றியமையாதது. வாய் நன்கு சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தால் தான் வாயின் வழியே கிருமிகள் உடலுள் நுழைவதை தடுக்க முடியும். கொய்யா. கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலை இரண்டுமே பற்களில் உள்ள கறைகளை போக்க வல்லது. எனவே முடிந்தால் தினமும் ஒரு கொய்யா சாப்பிடுங்கள் அல்லது சிறிது கொய்யா இலையை வாயில் போட்டு சிறிது நேரம் மென்று துப்புங்கள். கற்றாழை. கற்றாழை ஜெல்லை பற்களில் தேய்த்து பத்து நிமிடம் ஊற வைத்து பின் குளித்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் இரண்டு முறை செய்து வந்தால் பற்களில் கறைகள் படிவதை தடுக்கலாம். ஆரஞ்சு தோல். இரவில் படுக்கும் முன் ஆரஞ்சு பழத்தோலின் உட்பகுதியை கொண்டு பற்கள் மற்றும் ஈறுகளை தே தேய்த்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வாயை கழுவ வேண்டும். அத்திப்பழம். அத்திப்பழம் பற்களின் வலிமையை அதிகரிக்கும் மற்றும் வாயில் எச்சில் உற்பத்தியை தூண்டும். எனவே இப்பழத்தை சாப்பிடும் போது நன்கு மென்று பின் விழுங்குங்கள். வேப்பங்குச்சி. வேப்பங்குச்சியை கொண்டு பற்களை துலக்கும் பழக்கத்தை கொள்ளுங்கள். இதனால் அதில் உள்ள ஆன்டி பாக்டீரியாவால் மற்றும் இதர மருத்துவ குணங்களால் வாய் ஆரோக்கியம் மேம்படுவதோடு பற்களும் கறைகளின்றி பளிச்சென்று மின்னும்.